Hi families, LA couples.
Hi LA families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறத தமிழனை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
என்ன
எஸ், நம்ம வந்து இன்னைக்கு வந்து என்ன ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு திங்ஸ் வாங்குறதுக்காக நம்ம ஷாப்பிங் பண்ண வாங்க, பார்க்கறதுக்காகவும் விசாரிக்கிறதுக்காகவும் மேபி வாங்க முடிஞ்சா கூட வாங்கிடலாம்.
ஒன்றும் இல்லை, ரெண்டு திங்ஸு. ஒன்று ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு ஓகே ஆச்சுன்னா ஒன்று வாங்கி வச்சுருவோம் இப்போவே அப்படின்னு ஐடியா.
ம், தேவைப்படும்.
ஏன்னா அது வந்து இப்போ பண்ண போகிறோம், அதனால் அது நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாவது, மாமா வந்து அத்தைக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுக்க போகிறாங்க. ஸோ அதையும் எல்லாமே பார்ப்பீங்க பர்ச்சேஸ் பண்ணுறத.
அதையும் பார்ப்பீங்க.
நிறையா பொருள் வீட்டுக்கு புது பொருள், ஐ மீன் என்ன பொருள், ஃபர்னிச்சரா அது என்னமோ சொல்லுவீங்களா, அது என்ன?
ஃபர்னிச்சர், what furniture,
இல்லை இல்லை பொருள், அது என்ன பொருள் வாங்க போகிறோங்கிறத என்னமோ தெரில வீட்டுக்கு.
ஆக்சசரிஸ்,
ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டு சாமானா பாத்திரம் இல்லை, பெரிய பொருள், அது எல்லாமே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுங்க என்னென்ன வாங்குகிறோம்.
வீட்டு ஜாமான், பாத்திரம் இல்லை, கிச்சன் ஐட்டம்,
ஆமாம், கிச்சன் ஐட்டம் வாங்க போகிறோம். ஏன்னா வீடு இப்போ கட்டிகிட்டு இருக்காங்களா, எல்லாமே விசாரித்து, ஆமாம் எல்லாமே அது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம்.
அப்படியே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே பார்த்து அப்பாட்ட ரேட் சொல்லிட்டு, அது வந்து எங்கள் அண்ணன் தான் வாங்க போகிறான்.
ஏன்னா இந்த டயத்துலேயே பண்ணாதான் உண்டு. இருக்கும் போதே வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வாங்கணும் ஒரு ஆசை, ரெண்டு விஷயம் வாங்கணும்னு ஆசை, இப்போயே வாங்கி வச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அது பெஸ்ட்டு வாங்க போகிறோம்.
என்ன வாங்குறது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்ச பொருள் தான் அது.
எஸ்,
ரெண்டு பொருள் ஒன்று வாங்கி ஆகணும்னு ஒரு முடிவில் இருக்கும். பார்ப்போம், ரேட்டை பார்த்துட்டு சொல்கிறோம் எல்லாமே. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
கொஞ்சம் கூட இல்லைப்பா.
கேமரா தர ஒரு ஆள் இருக்குமா?
ஆமாம், என்னதான் இருந்தாலும் ஒரு கேமரா தான்.
50 MB camera.
இது லோ பட்ஜெட்டில் என்ன
ஒரு
ஆமாடா,
கேமரா? லோ பட்ஜெட்டில் கம்மியாக தான் இருக்கும்.
இல்லை, இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவு கிளாரிட்டியாக இருக்கும்.
இப்போ கம்மியாக தான் இருக்குது இப்போ.
ரொம்ப பெரிய இதெல்லாம் இருக்காது, பட்ஜெட்டுக்கு ஓகேவா இருக்கும்.
சரி, நம்மளுக்கு ஆஃபர் பண்ணி பார்த்து ரவுண்டாக போட்டு கொடுத்துறேன்.
எது வேணும்? இது எடுத்துருவோம்.
இது எடுத்துருவோம் பாரு.
பார்த்தா அத்தரை கூட ரெண்டில் எது வேணும் பாருங்க.
இந்த இதான் அம்மா சொல்ல கேட்குதா? ஸோ ரியல்மி ஃபோன் அம்மாவுக்கு வாங்கியாச்சு. எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருக்காரு. இதுவரை எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ, நான் காலேஜ் படிக்கும்போது முத முத புது ஃபோன் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு புது ஃபோன் வாங்கி தரேன். இல்லை, எங்கள் அப்பா புது ஃபோன் வாங்கி எங்கள் அப்பா ஃபோனை எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவோம். இப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு புது ஃபோன் 25,000க்கு
20,000 ரூபா சொல்கிறா.
11,000 ரூபா என்னமோ தான் வந்துச்சு.
11,000 ரூபா தான். நல்லா இருக்கு. மதர்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஃபோன். யூடியூப் பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். எங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
செல்லு என்கிட்ட கொடுத்துடாத.
ஒரு பிரச்சனையும் இல்லை,
அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, அது கேங்காகும்.
அவன் என்ன சொல்கிறான்?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுதான் ரேட்டு கூட. என்ன நீ வச்சுக்கதான் ரேட்டு கூட. ஓகேவா பண்ணு.
இல்லை, அடாப்டரும் கேபிள் மட்டும்
இதோட பெருசாக இருக்குவாப்பா.
அடாப்டர் கேபிள்
திருப்பி காட்டு, பெருசு தான் அது. அப்புறம் அதுதான் பெருசு எடுத்திருக்காங்க.
அதுக்கு தான் பெருசு எடுத்தோம்.
படமாக வச்சு தெரியும்.
தர்சன் பார்த்து பாப்பா.
ஆ
திருப்பு அருள், செல்ல திருப்பு திருப்பு.
சரி.
நல்லா இருக்கு.
இந்த மேல தூக்குற மாதிரி.
இந்த லேபிள் இது வந்து எப்படின்னா ரிமூவல் டேப் இல்லை இருக்குல்ல, ரிமூவல் டேப் இது ஃப்ரீயாக தந்துருவாங்க.
அம்மா இதுதாம்மா, இந்த மாதிரி தான் கேட்டேன்.
க்ளீனிங் கிட்டு உண்டு. இந்த மாதிரி ஒரு கிட்டும் ஃப்ரீயாக.
20.
மோஷன் செலெக்ஷன் வந்துடும்.
ம்.
அது மாதிரி இது வந்து மோஷன் சென்சர் வரும். இதில் ஒன்லி மோஷன் சென்சர் மட்டும்தான் வரும். இது டச்சாக யூஸ் பண்ணிக்கலாம், மோஷன் சென்சாராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
ப்ளஸ் வந்து ஆட்டோ கிளீனிங் ஆப்ஷன் வந்துடும். இல்லை ஆட்டோ கிளீனிங் ஆப்ஷன் வரும், இல்லை ஆட்டோ கிளீனிங் ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு.
Okay okay.
சரியா? அதுக்கடுத்து ஃபில்டர்லெஸ் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே இது ஃபில்ட்ரு
இது கூட எப்படி வரும்? இது கூட நம்மளுக்கு வந்து அந்த வெளியில போற அந்த
பைப் வந்துடும். ஏன்னா பாருங்க, ரேட் வந்து கீழே மேனேஜர் ரேட் வாங்கி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இது வந்து எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபில்டரில் வரும் உங்களுக்கு.
நம்மளே கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம்.
நம்ம கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி வரும்.
அப்படின்னு இதுதான் பெஸ்ட்டு. அழுக்கு போறதுக்கு எல்லா இதுவுமே
அழுக்கு போதா அழுக்கு போலையான்னு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
எல்லாமே போட்டுக்கலாம்.
இந்த வாஷிங் மிஷினில் அழுக்கு போலையா, இந்த நார்மல் வாஷிங் மிஷினில் நல்லா அழுக்கு போதான். என்ன அருள்?
இதுதான் சூப்பராக அழுக்கு போகும் எனக்கு தெரிஞ்சு. 2 இயர்ஸ் வாரண்டியோட.
இல்லக்கா, வீடை கட்டுங்க, என்னென்ன வாங்கணும் வாங்குங்க.
ஸோ இந்த அடுப்பு தான் வாங்கியிருக்கோம் வீட்டுக்கு.
ஃபைனலி ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். சவுண்டாக பேசு.
வீட்டுக்கு வந்து முத முத இந்த அடுப்பு தான் வாங்கியிருக்கோம். நான் வந்து அப்போ நொப்பா வாங்கியிருக்கேன்.
உங்கள் அப்பா வாங்கியிருக்காரு.
நொப்பா வந்து எங்கள் அப்பா வந்து ஃப்ரிட்ஜும் வாஷிங் மிஷினும் வந்து எங்கள் அண்ணன் வாங்கி தரான்.
நாங்கள் ரூபா கொடுத்துட்டேன் போ.
வீட்டு பொருளெல்லாம் உங்கள் அப்பா வாங்கி கொடுக்குறாரு.
வீட்டு பொருள் வந்து வாங்கி தரான். அதனால ஃப்ரிட்ஜு வந்து காமிச்சிட்டேன்.
இல்லை
சாரி, வாஷிங் மிஷின் வந்து எங்கள் அப்பாட்ட காமிச்சிட்டேன்.
வேணாண்டியது. சரி ரைட்டு ஓ சரி சரி ஒரு வேணாண்டேன்.
ஏ வேணும்ப்பா வாங்கிதாப்பா, எப்போ வாங்கிதாப்பா. எனக்கு வந்து மிக்சி கிரைண்டர் வாங்கிட்டா. எனக்கு இது வேண்டாம்.
இந்த பொருள் மிக்சி கிரைண்டர் ஆகமில்ல.
அடுப்பு வந்து நான் வாங்கிக்கிறேன். நான் அடுப்பு வந்து
இது இப்போ வீடு
எல்லாமே
நாங்கள் வாங்க போகிறோம்.
கட்டுறது நம்ம என்ன
பதிக்கணும்.
இப்போ வந்து பதிச்சுட்டாதாம்மா.
இப்போ பதிக்கணும், அதனால தான் வாங்குகிறோம், வேற ஒன்றும் கிடையாது.
அதான் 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 வாங்குறோம்.
சிம்மினி வந்து ஒன்று பார்த்து வச்சுருக்கோம் மேலே.
10 ரூபா நான்
அதோட ரேட் எவ்வளோ சொன்னாங்கன்னா 23 ரூபா.
23 ரூபா. அது கம்மி பண்ணணும்.
நாங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
அந்த ஜிம்மையே ஓகே பண்ணுவோம், அது நல்லாயிருக்கு.
எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரீத்தி பிராண்டு தான். இந்த இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை கழட்டிக்கலாம், க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸி.
நிறையா லேடிஸ்க்கு ட்ரீமான ஒரு விஷயம் அது.
ஃபுல்லாக இல்லை பாப்பா.
இது ஃபுல்லாக எல்லாமே கழட்டிக்கலாம், நல்லா இருக்கு. இல்லைக்கா என்ன
மேலே தள்ளு கொஞ்சம், அதை மேலே தள்ளு, அப்படியே தள்ளிட்டேன்.
வைக்கும் போது அதை கட் பண்ணி வைப்பாங்க. வேற
லைஃப் டைம்
ப்ராடக்ட்டுக்கெலாம் 5 இயர் வாரண்டி வரும்.
வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருக்கேன் எங்கள் அப்பாட்ட. ஜூஸ் போடுறதெல்லாம் வாங்கி வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஜார், ஒரு மீடியம் ஜார், ஒரு குட்டி ஜார். ஆ ஓகே, ஒரு குட்டி ஜார்
வாங்கியாச்சா அடுப்பு?
இங்கே வாங்குது.
5000 ரூபா.
ஐயோ அம்மா,
இந்த ஃபேன் தான் நல்லா இருக்கு, மாடலாக இருக்கு. ரூமுக்கு வேணால் அந்த மாதிரி ஃபேன் போட்டுக்குவோம்.
எனக்கு அந்த உட்டன் பிடிச்சிருக்கு.
ரிமோட்டோட
எல்லாமே ரிமோட். இது வந்து ஆமா
அது ரிமோட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரிமோட்டு மாதிரி தான் இருக்கு.
ரிமோட் தான்.
இதுதான் ஹாலுக்கு போடலாம். இது நல்லா இருக்கு.
ரெண்டு ரிமோட் தான். எவ்வளோ ரேட்டுப்பா?
ரெண்டே ஃபேன் தான்.
ரெண்டு ஃபேனு தான்.
ரெண்டே ஃபேன் தான். அதான் பெரிய ஃபேன். வரட்டும் வரட்டும்.
நல்ல வெயிட். எங்கே வைக்க?
இந்த சாமி ரூம்ல போய் ஃபஸ்ட்டு
இந்த மாதிரி போதும், ஆஃப் பண்ணிக்கோ.
வாங்கியாச்சு ஒரு வழியாக பேர்னர். இந்த ஸ்கூல்ல இருந்து வந்துட்டா இங்கே பாருங்க, தர்சன் பண்ணது ஹாப்பி தீபாவளி புஸ்வானம் பண்ணியிருக்காரு.
புஷ்வானம்.
என்னடா என்ன தர்சா இது, என்ன வாங்கியிருக்கேன் அம்மா? டேய் இங்க பாருங்க, ஓடுறத பாருங்க, கருவ பையன். அதான் வீடியோ எடுக்கனால ஓட்டான். இல்லை இதான் பண்ணியிருக்கேன். மூஞ்சி பூரா ஒரே சிகுனா. நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து முத முத வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வந்து என்னென்னமோ வாங்குவாங்கன்னு நினச்சோம். நாங்கள் நினச்சது வேற வேற ஏதாவது வாங்குவோம்னு நினச்சோம்.
சிமினி வாங்குவோம், இல்லை வேற ஏதாவது ஃபேன் வாங்கலாம்
வேறு ஏதாவது ஒன்று வாங்கணும், ஆனால் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம். கை தெரியுது, உன் கை தெரியுதா கேமராவில்? இல்லையே, மறைச்சிக்க மாதிரி. ஏதாவது ஒன்று வாங்கணும் தான் பிளான் பண்ணி போனோம். மாமா வந்து செல்லு வாங்குறான்னு சொன்னாங்க. அவங்க அத்தைக்கு வாங்கி கொடுக்குறதா பிளானு.
அம்மாக்கு.
சரி நமக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதாவது நம்மளும் ஒரு பிளான் வைப்போம். சரி இருக்கும் போதே வாங்கினதான் உண்டு, அதுக்கப்புறம் வாங்க முடியுமான்னு தெரில. இதுக்கப்புறம் வீட்டுக்கு தான் காசு கொடுக்கணும். அவர் இன்னும் இன்ஜினியர் நம்மள்ட்ட இன்னும் கேட்கல. கேட்டாங்க அப்படின்னா டக்குன்னு நகையை தான் வச்சு கொடுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக 1 lakh 1 லேக்காக கொடுப்போம் அப்படின்னு வச்சுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடெல்லாம் கட்டி முடிச்சிடலாம். அந்த இன்டீரியர் ஒர்க்கு இந்த மாதிரிக்கு மட்டும் தனியாக அமௌண்ட்டு நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
வீடு இந்த இயர் மழை பெய்யறனால வெளியில் பூச முடியாமல் இருக்குங்க. இப்போ உள் வேலையெல்லாம் பூச்சி
ஐயோ இங்கேயே செம மழையா இருக்குது. கீரமங்கலத்துலேயும் மழையா?
3 நாள் தொடர்ந்து மழையாம்.
அத்தை இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. அத்தைட்டையும் இப்போ தான் காமிச்சோம். அடுப்பை வந்து வீடியோ நான் தான் அனுப்புனேன்.
அது பார்த்தா கடைசியில் இப்போ ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கனால அந்த சைடு பாதை உள்ளேயும் போக முடியல. ஏன்னா ரோடு போட போகிறாங்க அந்த சைடு. பல்லுங்கிற மாதிரி கல் பதிக்கிறாங்க.
பள்ளம்.
அதனால வந்து வாறுகால் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சைடில் மட்டும் செவரு, உள்ளே வண்டியும் போக முடியாது. மழை தண்ணி கிடக்கு, வண்டி போஞ்சிரும், மண் கொட்ட முடியாது, எல்லாமே இருக்குது அதில். ரெண்டாவது வெளியில் பூச முடியாது. ஏன் நேரம் பாருங்க, இந்த டயத்தில் எல்லாம் ஒன்றா நடக்குது.
இது நவம்பர் டிசம்பர் ஃபுல்லாமே மழை காலம்தான்.
மழை தான் பெய்யுது, எப்படி பூச போகிறாங்கன்னு தெரியல. பூசிட்டாங்கன்னா அடுத்தடுத்த வேலை டக்கு டக்குன்னு நடந்துகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஊருக்கு போக போகிறோம், தீபாவளி முடிஞ்சோடனே ஊருக்கு போகிறோம்.
ம்
இப்போ இன்ஜினியர்கிட்ட நேரில் போய் பேசணும்னு வச்சுருக்கோம்.
வீட்டுக்கு வாங்கின பொருள் வந்து கண்டிப்பாக வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க யாராவது இந்த அடுப்பு வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லுங்க.
இது அருள்
ஏன்னா
இந்த அடுப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு எப்படி இருக்குது, யூஸ் நல்லா இருக்கா, எதனாலும் ஓகே வாங்கியாச்சு.
நாங்க 4 பேனர் தான் வாங்கணும்னு நினச்சோம். பட் ஆனால் அது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற மாதிரி இருக்கு.
இடைஞ்சலா இருக்கிற மாதிரி தோணுச்சு. சரி, இதனால
அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வச்சிருக்கிறது 3 பேனர் தான். அந்த 3 பேனருமே நாங்கள் யூஸ் பண்ணுறோமானா இல்லை, 2 தான் யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்ணுறது இல்லை அவ்வளோவா. சரி, அதனால தான் இதை வாங்கினோம். அது ரெண்டாவது ரேட்டும் கொஞ்சம் அது ஹெவி, அதனால் இது கொஞ்சம் ரேட்டும் கம்மி, ஆஃபரில் அப்படியே வாங்கிட்டோம். அப்படியே பேசி கிரிச்சியாக வாங்கியாச்சு.
ஆமாம்.
நல்லாயிருக்கு வாங்கினது. புரோஜனமாக ஒரு அமௌண்ட்டை வந்து புரோஜனமாக வேஸ்ட் பண்ணாமல் செலவு பண்ணாமல் புரோஜனமாக ஒரு விஷயம் செய்யும் போது நல்லாயிருக்கு.
அடுத்து வந்து கிச்சன் வேலை ஃபுல்லாக முடிஞ்சு டைல்ஸ் எல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் சிம்மினி வாங்கணும்னு சொல்லி வச்சுருக்கிறோம்.
சிமினி அடுத்த பிளான் வச்சுருக்கோம், அது நம்மளே வாங்கிடுவோம்.
நாங்கள் வந்து பார்த்தோம். நாங்கள் ஆல்ரெடி நான் வந்து நின்றுட்டு இருப்பேன் பார்த்தீங்களா, பிரீத்தியோட ஜிமினி தான்.
ஆமாம், சதுர டைப்பில் இருக்கும் தெரியுமா?
அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ புது மாடலாக இருக்கிறது இல்லாமல் பழைய மாடல் மாதிரி சதுர டைப்பில் வந்து மேலே அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும்.
எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதுமே அவர் அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணார்.
அதுதான் ரெக்கமெண்ட் பண்ணார். பார்ப்போம். அது வந்து ரேட்டு கூட, இது ரேட்டு ஓரளவு கம்மி. நமக்கு ரொம்ப தேவைப்படாது. ஏன்னா அதிகமாக நம்ம எப்படின்னா அதிகமாக ட்ராவலு எங்கடா போயிட்டு தான் இருப்போம், எப்போ தான் வீட்டில் சமைப்போம். ஆனால் கண்டிப்பாக சமைச்சு தான் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
ஹோட்டலில் அதிகமாக சாப்பிட முடியாது கீரமங்கலத்தில். ஸோ அது எப்படினாலுமே சமைக்கிறனால அது போதும்.
நான் வந்து வந்துட்டேன்னா சமைச்சு கொடுத்துருவேன்.
ஆமாம், அதனால அது போதும் தான் எனக்கு தோணுது. அந்த கிச்சன் ரூமுக்கு போதுமான அளவுக்கு, இதுவே கிச்சனோட ஓரளவுக்கு பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த இடம்.
ஆமாம், சிம்மினி
ஏன்னா ரூம் ஓரளவுக்கு சின்ன ரூம் தானே, ஹாலு தானே பெருசு. அதனால் சொல்கிறேன், நல்லபடியாக ஒரு விஷயத்தை வந்து வாங்கும்போது புரோஜனமாக வாங்கியிருக்கோம். டியூவிலலாம் போடலை, டியூவில் போடவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வாங்கியிருக்கோம், ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிடுவோமா?
24 ரூபா எம்ஆர்பி, ஆன்லைனில் 18,000 ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதோட எம்ஆர்பி ரேட்டு நீங்கள் எந்த ஒரு ஆஃபருமே இல்லாமல் 18,000 ரூபா. நமக்கு வந்து ஆஃபர்லாம் போக எந்த ஒரு ஃப்ரீ கிஃப்ட்டுமே வேண்டான்னு சொல்லிட்டோம் நாங்கள்.
இப்போ வந்து 16, ஆமாம் 15,700.
ஃப்ரீ கிஃப்டோட நம்மளுக்கு ஆஃபர் பண்ணி இந்த தீபாவளிக்கு ஆஃபர் வந்து 18,000 ரூபாய்க்கு தரோம், ஃப்ரீ கிஃப்டோட தரோம் அப்படின்னாங்க.
நான் ஃப்ரீ கிஃப்ட் வேணான்ட்டேன்.
எங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து 16,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், 18 16 15,700 ரேட்டு. ரேட்டு ஓகேவான்னு எங்களுக்கு தெரியல, பட் மொத மொத வாங்கியிருக்கோம். ஓகே, எங்களுக்கு பெட்டராக தான் தோணுது.
எங்களுக்கு ஓகே தான், நல்லாயிருக்கு. தீபாவளிக்கு
புது மாடலு, இப்போ உள்ள மாடலு கன்வெர்டல் மாடல், மேலே தூக்குறி க்ளீன் பண்ணுறது, கலட்டி க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி.
நான் எப்பயுமே இந்த அடுப்பை பார்த்தாலுமே லெச்சிட்ட கேட்கறது, லெச்சி இந்த மாதிரி அடுப்பு தாண்டா வாங்கணும் அப்படிமே.
அவன் மேக்ஸிமம் அருள் என்ன நினச்சேன்னா பதிக்கிற அடுப்பு தான் பிளான் பண்ணுது, பதிச்சு பண்ணுற மாதிரி வாங்குவோம் அப்படின்னு. இது வந்து இப்போ புது மாடலாக வந்தனால பதிக்கிறது தான், பட் இது கன்வெர்டல் மாடல்னால ஓகே பண்ணிட்டோம்.
இதுவுமே பதிக்கிறது தான்.
நானுமே ரேட்டுமே எனக்கு கம்மியாக வந்தனால நான் உடனே ஓகே பண்ணிட்டேன். நமக்கு அமௌண்ட் தானே முக்கியம், அதனால் இதை ஓகே பண்ணிட்டோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த அடுப்பு யாராவது இந்த கேஸ் அடுப்பு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது நல்லா இருக்கும் நல்லா இல்லை ஏதாவது சொல்லுங்கள். வேணா ஏதாவது ஃபியூச்சரில் ஏதாவது அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுவோம், வேறு வழி இல்லைன்னா வாங்கியாச்சு.
ஆனால் வாங்கியாச்சு, நல்லா தான் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே.
லைஃப், ஆமாம், முக்கியமாக லைஃப் வாரண்டி வந்து லைஃப் ஃபுல்லாக லைஃப் லாங் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
லைஃப் லாங்
சர்வீஸுமே ஃப்ரீ சர்வீஸ் தான், life long free service தான் சொல்லியிருக்காங்க.
ஃப்ரீ service, நம்மளுக்கு இன்ஸ்டாலேஷனுமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்களாம்.
ஆமாம், அந்த கண்ணாடி மேலே உள்ள கண்ணாடி உடஞ்சாலும் நானே உடைச்சாலும் அது ஃப்ரீயாகவே பண்ண, நானே கேட்டேன், நானே உடச்சி வந்து கொடுத்தாலும் நான் மாற்றி கொடுத்துருவோம் அப்படின்ட்டாங்க.
அப்படியே கேட்டாங்க இவங்க.
அதனால் பிரச்சனை கிடையாது.
புரோஜனமாக செய்யும் போது சந்தோஷமாக இருக்குது. வெள்ளிக்கிழமை பையன் பிறந்த கிழமை.
கிழமை.
அதே மாதிரி நிறைய விஷயம் வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு நடந்துச்சு. அதே மாதிரி இதுவுமே வெள்ளிக்கிழமை தான் நடந்துச்சு. எதிர்பாராமல் போயிட்டு தான் அந்த பொருளை வாங்க போனது. பார்க்க போன பிளானு வாங்கலாம், ஒரு ஃபிக்ஸ் பண்ணணும், ரேட்டை பார்ப்போன்னு.
நாங்க நினைச்சது வந்து சிம்னி வாங்குவோம், அடுப்பு கூட அப்புறம் வாங்கிப்போம், சிம்னி கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும், அதனால இப்பயே நம்ம காசு இருக்குல்ல அதில் வாங்கிப்போம்னு நினைச்சோம்.
ஆமாம்,
பட் ஆனால் சரி அடுப்பு வந்து அடுப்பை பார்த்ததுமே வாங்கியாச்சு எங்களுக்கு.
காசு இல்லை, பிடிச்சிருச்சு. காசு இல்லை, இது பால் சீலிங்காண்டி ஒதுக்கி வச்ச காசு 30,000 ரூபா. சரி இதை இப்போ வாங்கிடுவோம், பால் சீலிங் இன்னொரு 15 ரூபா தானே எக்ஸ்ட்ரா போட்டு, இல்லை அப்பாட்டா அம்மாட்டா ஏதாவது வாங்கி கொடுத்துருவோம் அந்த டயத்தில் அப்படின்னு தான் ஐடியா பண்ணது. வீட்டுக்கு இன்னும் காசு கேட்கல, இன்ஜினியர்கிட்ட பேசணும், ஊருக்கு போய் தான் பேசணும்னு வச்சிருக்கேன். தீபாவளினால எதுவுமே பண்ண முடியாது. தீபாவளி முடிஞ்சு கண்டிப்பாக காசு கேட்பாரு, நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்குள்ளே ஒரு 1 லேக்காவது ரெடி பண்ணி கொடுத்து அந்த கையில்.
அதெல்லாம் ரெடி ஆயிரும், கவலைப்படாத.
ஆமாம், ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 லேக்ஸ்க்குள்ளே ஒரு 7 லேக்ஸாவது மினிமம் நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
7 lakh எனக்கு என்னோட பட்ஜெட் 7 lakh. நம்மளோட இன்டீரியல் ஃபால் சீலிங் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் வந்துடும், அவ்வளோதான்
கொஞ்சம் கூட குறைச்சி வரும். அது எப்படியும் ஒரு 1.5 2.5 தான் மினிமம்.
வந்துடும்.
நான் 2க்குள்ளே ஃபால் சீலிங்கும் கபோர்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும்னு வச்சுருக்கேன்.
ஃபால் சீலிங் வந்து ஹாலுக்கு மட்டும் தான் போடுற மாதிரி பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ரூமுக்கெல்லாம் ஃபால் சீலிங் போடலை, ஏன்னா மேலே பட்டி பார்த்துட்டாங்க.
அதெல்லாம் வீடியோவில் சொல்லுவோம் அப்புறம்.
அப்புறமா சொல்கிறோம் நாங்கள் அதை.
இந்த ப்ராடக்ட்டு ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ரேட்டு எனக்கு தெரியல, நான் அப்படியே வாங்கிட்டேன், யார்ட்டையுமே கன்சல்ட் பண்ணல.
நானுமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்ததுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அடுப்பு ஆன்லைனில் தான் செக் பண்ணி பார்த்தேன்.
18,000 ரூபா
18,000 ரூபா சம்திங் தான் போட்டிருக்கிறாங்க. ஓகே, எங்களுக்கு ஓகே, நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆஃபர் பைஸ் நம்மளுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ நீங்களும் யாராவது அடுப்பு வாங்குறீங்கன்னா கூட இந்த அடுப்பு வாங்கிக்கோங்க. எனக்கு பார்த்த வரைக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா.
எனக்கும் பிடிச்சிருக்கு.
ஏன்னா நான் முதல்ல இருந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து என்னோட கிச்சன்ல இந்த அடுப்பு தான் வச்சு வரணும்னு சொல்லி கேட்டேன்.
ஆனால் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு அடுப்பு இருக்குது, அதுவுமே இதே மாதிரி தான் இருக்கும். பட் பதிகிறது கிடையாது, பட் ப்ரீமியமாக இருக்கும்.
அதுவுமே பதிக்கலாம்.
எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம தென்காசியில் நம்ம புழங்குறது வந்து நம்மளோட அடுப்பை தான்.
அந்த அடுப்பில் தான் போகணும்.
எங்கள் அம்மாவோட அடுப்பை தூக்கி மேலே வச்சுட்டோம்.
இந்த அடுப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரெண்டாவதாக ஒரு வீடு கட்டணும், ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா அந்த அடுப்பு அங்கே போயிடும்.
இல்லை அந்த அடுப்பு அதை தான் நானும் இன்னைக்கு நினச்சேன்.
அந்த பிளானில் தான் சரி பரவாயில்ல புது வீட்டுக்கு கொஞ்சம் லக்ஸரியாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த அடுப்பு வாங்கினது.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா புரோஜனமாக ஒரு செய்யும் போது உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. காசு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பொருள்.
ஓகே ஓகே, சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்துட்டு மிச்சம் பேசலாம்.
ஆமாம் சார், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul.
பாய்.
பாய்.